என் மகனே, என் மகளே, இன்று நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ ஏற்கனவே வாழ்க்கையில் பல போராட்டங்கள் கண்டிருக்கிறாய். நீ எந்த நேரத்தில் தூங்கினாலும் உன் மனதிற்கு அமைதி இல்லை. சிந்தனைகளில் குழப்பம், இரவில் தூக்கம் வராமல் தவிப்பு. உன் வாழ்க்கையை பார்த்து நீ கேட்கிறாய், இனிமேல் என்ன ஆகப் போகிறது தேவனே? இங்கே நான் இருக்கிறேன், உன் ஆண்டவனாக, ஆசீர்வாதங்களின் ஊற்றாக. நான் உன்னை விட மனந்தளரவில்லை. நீ என் கண்களில் அருமையானவன், அருமையானவள். நான் உன் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வதிக்க தீர்மானித்திருக்கிறேன். நீ இப்போது குறைவுகளால் நிறைந்த வாழ்க்கையை வாழலாம். ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்வில் பரிபூரணத்தை கொடுக்க நான் வருகிறேன். நீ எதிர்பாராத இடங்களில் நான் வாயில்கள் திறக்கப் போகிறேன். மூடிய கதவுகள் திறக்கப்படும். அடைந்த வாய்ப்புகள் மீண்டும் நடந்து வரும். மனிதர் மறுத்த இடத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ நினைக்கிறாய், நான் தகுதியில்லாதவன், தேவன் என்னை ஆசீர்வதிப்பாரா? ஆனால் என் கிருபை உனக்கு போதுமானது. நீ சாய்ந்திருக்கிறாய், ஆனால் என் கரங்கள் உன்னை தூக்குகிறது. நீ அழுகிறாய், ஆனால் என் வார்த்தை உனக்குச் சாந்தியை தருகிறது. நான் ஆசீர்வாதம் கொடுக்க வாக்குறுதியளித்த தேவன். நீ எந்த நிலைக்குப் போனாலும் என் ஆசீர்வாதம் உன்னை துரத்தும். பின்னால் ஓடி வந்து சேரும் அளவிற்கு என் ஆசீர்வாதம் உன்னை சேரும். அவைகளில் நீ எண்ணி பார்க்காத புதிய துவக்கங்கள் இருக்கும். உனது வீடு ஆசீர்வதிக்கப்படும். உனது பிள்ளைகள் உயர்த்தப்படுவார்கள். உன் குடும்பத்தில் அமைதி நிறைந்திருக்கும். அருவருப்பான நிலைகள் எல்லாம் சாட்சியாக மாறும். நீ இழந்த இடத்தில் நான் திரும்பிக் கொடுக்கிற தேவன். இழந்த பணம், இழந்த சமாதானம், இழந்த உறவுகள், இழந்த நம்பிக்கை, இவை அனைத்தையும் புதிய பரிசுகளாக மாற்றுகிறேன். நீ மானபங்காக எண்ணிய இடங்கள் இனிமேல் உன்னிடம் மரியாதை கொடுக்கப் போகின்றன. மனிதர் சொன்னார்கள், இவனாலே முடியாது, இவளுக்கே இந்த ஆசீர்வாதமா? ஆனால் நான் சொல்வது, உன் வாழ்வில் நான் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறேன். நீக்கப்பட்டவன் உயர்த்தப்படுவாய், தள்ளப்பட்டவள் நன்மை காண்பாய், அவமதிக்கப்பட்ட இடத்தில் கீர்த்தி விளங்கும். உன்னிடம் ஒவ்வொரு நாளும் நான் ஆசீர்வாதம் கொண்டு வருகிறேன். முதலில் உன்னுடைய உள்ளத்தை ஆசீர்வதிக்கிறேன். பின்னர் உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் ஆசீர்வதிக்கிறேன். நீ என்னை நம்புகிறாயா? நான் சொல்கிறேன், உனக்காக வானம் திறக்கப்பட்டுவிட்டது. தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் இப்போது செல்ல விடப்படுகின்றன. உன்னுடைய வீட்டில், தொழிலில், உறவுகளில் என் ஆசீர்வாதத்தின் குரல் ஒலிக்கப் போகிறது. நீ ஜெபிக்கும்போது பதில் வரவில்லை போல இருந்திருக்கும்.
ஆனால் என் காலம் இது. நான் இயங்கும் நேரம் இது. நீ காணாத வேலைகளை நான் உனக்காக செய்கிறேன். அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த ஏமாற்றங்கள் வீணாகவில்லை. அவைகள் அனைத்தும் உனக்கான ஆசீர்வாதத்தின் விதைகளாக மாறியுள்ளன. இப்போது நான் வானத்தை கிழித்து ஆசீர்வதிக்கிறேன். பணம் தேவைப்பட்ட இடத்தில் தேவையானது வரும். உணர்வுகள் வலிக்கிற இடத்தில் ஆறுதல் வரும். சோர்வான மனதில் என் ஆவி புதுப்பிக்கும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் காப்பாற்றப்படும். என் பிள்ளையே, நீ நம்பிக்கை வைத்தால் நான் உனக்காக ஆச்சரியங்கள் செய்வேன். இன்று நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்று நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அதை விசுவாசத்தோடு ஏற்று வாழ்ந்திடு. நான் சொல்கிறேன், நீ ஆசீர்வாதத்திற்கே பிறந்தவன். நீ ஆசீர்வாதத்திற்கே உருவாக்கப்பட்டவள். இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஆசீர்வாதத்தால் நிரம்பி வழியும். என் அன்பான மகனே, என் நேசமான மகளே, இன்றைய நாள் ஒரு சாதாரண நாள் அல்ல. இது நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்க தீர்மானித்த நாள். நீ இத்தனை நாட்களாக என்மேல் நம்பிக்கை வைத்து காத்திருந்தாய். இப்போது என் கிருபை உன் மீது பொழிவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்ததைப் பற்றி நான் அறிவேன். உன் குடும்ப வாழ்க்கை, உன் பொருளாதார நிலை, உன் உடல் நலம், உன் எதிர்காலம் எல்லாவற்றிலும் என் கரம் நேரடியாக செயற்படப் போகிறது. நான் செப்புகிறேன் என்று உன் ஆசீர்வாதம் தடைப்படாமல் உன்னை விட்டு வெளியேறாது. நீ ஒருபோதும் விட்டு வைக்காத விசுவாசம் வைத்திருக்கிறாய். நீ காத்திருந்த காலங்கள் வீணில்லை. உன் கண்ணீர் விதையாக வீசியிருக்கிறது. இப்போது அதற்கான அறுவடை வரும். நீ உன் நண்பர்களை விட்டுவிட்டு பிரிந்திருக்கலாம். உன் உறவுகள் உன்னைத் தவிர்த்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறந்துவிடாத தேவன். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றன. நீ கைவிடப்பட்டவனாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னில் மகிழ்கிறேன். நீ பிறர் பார்வையில் ஒன்றுமில்லாதவளாக இருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ விலை மதிப்பற்ற முத்து. நான் ஆசீர்வதிக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை எதுவும் தடுக்க முடியாது. மனிதர் பூட்டிய கதவுகள் திறக்கும் திறவுகோல் என் கையில் உள்ளது. மூடிய வாயில்கள் என் வார்த்தையால் திறக்கப்படும். தடைப்பட்ட நலன்கள் என் ஆவியால் வெளியேறும். நீ எதை இழந்திருக்கிறாயோ நான் அதை மட்டும் இல்லாமல் இரட்டிப்பாக திருப்பிக் கொடுக்கிறேன். நீ அவமதிக்கப்பட்ட இடத்தில் மரியாதை பெறுவாய். நீ தள்ளப்பட்ட இடத்தில் உயர்த்தப்படுவாய். நீ மறுக்கப்பட்ட இடத்தில் நான் உன்னை விரும்பப்பட வைக்கிறேன். இன்று நான் உன் வாழ்க்கையில் வலிமையான திருப்பத்தை செய்ய வருகிறேன். என் வார்த்தை வீணாக திரும்பாது.
நான் சொல்வது நிறைவேறும். நீ உறுதியாக ஆசீர்வதிக்கப்படுவாய். நீ எழும்பி நடந்திடு. நீ உன் சிந்தனையை மாற்று. நீ என் கிருபையை நோக்கி நட. ஏனெனில் ஆசீர்வாதம் உன்னை நோக்கி ஓடிக்கொண்டு வருகிறது. உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும். உன் தொழில் அல்லது வேலை ஆரோக்கியமாக வளரும். நீ செய்த ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் நான் பலம் அளிக்கிறேன். நீ பார்த்த ஒவ்வொரு வலிக்கும் நான் ஆறுதல் அளிக்கிறேன். அந்த வேலை வாய்ப்பு இழந்ததற்காக வருந்தாதே. அதற்கும் மேல் வாயில்கள் திறக்கப்படுவதை நீ காண்பாய். உனது வியாபாரத்தில் நஷ்டம் வந்ததற்காக உன்னை நீயே குற்றம் சொல்லாதே. நான் புதிய இடங்களில் வெற்றியை உனக்காக தயார் செய்திருக்கிறேன். நீ எந்த திசையிலும் நம்பிக்கையற்ற நிலைக்குப் போயிருந்தாலும் நான் உனக்குள் புதிய நம்பிக்கையை ஏற்றிவிடுகிறேன். நீ மனதில் சொன்னாய், இது முடியாதது. ஆனால் என் வார்த்தை சொல்கிறது, அதுவே சாத்தியமாகும். நான் ஆசீர்வாதம் தரும் தேவன். நான் உணர்த்தும் ஆசீர்வாதம் நிலையானது. மனிதரின் கருணையால் அல்ல, நான் உனக்காக தீர்மானித்த கிருபையால். என்னுடைய ஆசீர்வாதம் ஒரு நாள், ஒரு வாரம் மட்டுமல்ல, உன் வாழ்நாளெல்லாம் தொடரும். நீ ஆண்டாண்டு முழுவதும் என் நன்மையை சுவைப்பாய். நீ கவலையோடு உறங்கியிருந்த காலங்கள் போதும். இனி நிம்மதியோடு விழித்தெழும் காலம் வந்துவிட்டது. பரவசத்துடன் எண்ணு வாழும் காலம் இது. உன்னை ஆசீர்வதிக்க என் கரங்கள் நீண்டிருக்கின்றன. மனிதர் தள்ளினாலும் நான் இழுக்கிறேன். மனிதர் மூடியாலும் நான் திறக்கிறேன். மனிதர் மறந்தாலும் நான் நினைக்கிறேன். மனிதர் இல்லையெனினும் நான் உனக்கு இருக்கிறேன். நான் கர்த்தர். என் ஆசீர்வாதம் நீண்ட நாட்கள் உன்னைச் சூழ்ந்திருக்கும். நீ என் பிள்ளை, உனக்காக வானம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பயப்படாதே, அதிர்வடையாதே. நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய் இன்றே.